இது ஒரு கனவு திட்டம் நிறைவேறிய நாள், மகிழ்ச்சிக்குரிய நாள், உணர்வுபூர்வமான நாள். பலகாலம் அனுபவித்த பிரசவ வேதனை குழந்தை பிறந்த பிறகு அனைத்தும் மறந்து போகும் என்பதை போல இங்கே மூத்த ஆலிம் பெருமக்கள் வந்து கலந்து கொண்டு பங்கேற்று வாழ்த்துகின்ற இந்த குரலை கேட்ட மாத்திரத்தில் தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் பட்ட வேதனைகளுக்கான ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக இந்த நாளை நான் பார்க்கிறேன். இதிலே பல பேருடைய பணம் இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது என்பதை விட பல பேருடைய உணர்வு இருக்கிறது. இது ஒரு உணர்வுபூர்வமான இடம். பல பேருடைய உணர்வு இங்கே இருக்கிறது. நம்முடைய சகோதரர், அவர் பேரை கூட எனக்கு முழுமையா இன்னும் சித்திகின்னு தான் சொல்றது, ஜாக்கிர் சித்திகி. நம்முடைய பொருளாளர் அவர்கள் தன்னுடைய தொடக்க உரையில் குறிப்பிட்டதை போல இவர் ஒவ்வொரு செங்கலிலும் இவருடைய உணர்வு இருக்கிறது. உழைப்பு எல்லாம் ரெண்டாவது, இவருடைய உணர்வு ஒவ்வொரு செங்கலிலும் இருக்கின்றது. நேற்றைக்கு இதே நேரம் இதே நேரத்துல நேற்றைக்கு இங்க வந்து நீங்க பாத்துருந்தீங்கன்னா நாளைக்கா திறப்புலான்னு கேட்டிருப்பீங்க. நம்முடைய சகோதரர் ஹிதாயத்துல்லா அவர்களும் டத்தோ அவர்களும் டத்தோ எல்லாம் வந்து பார்த்துட்டு தலைவருக்கு போன் பண்ணி திறப்பு விழா பதினொன்னு ரெண்டு தானா, பதினொன்னு மூணா நாலா, ஒரு அறிகுறியும் தெரியலையே அதுல என்று அவர்கள் ஆச்சரியத்தோடு சொன்னார்கள். தலைவர் அந்த ஆச்சரியத்தை வெளிப்படுத்தல. திரும்ப எனக்கு போன் பண்ணி நான் ஆச்சரியப்படுறது தலைவருக்கு புரியல போல் இருக்குன்னு அசால்ட்டா தலைவர் ஆமா ஆமா நாளைக்கு தான் சொல்றாரா, உண்மையிலே நாளைக்கு தானா என்று கேட்டார்கள். இங்க வந்து பார்க்க போது நானும் கே நான் கேட்கவே இல்லை. வந்து நான் உட்கார்ந்து இருந்தா அவர் நின்றுகிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு சகோதர வாஞ்சியோட இடுப்பு பிடிச்சிட்டு சக்சஸ்ஃபுல்லா கரையை கடந்துட்டீங்க அல்ஹம்துலில்லாஹ். அவரே சொன்னார், நாளைக்கு எல்லாம் கரெக்டா இருக்கும் சார், எல்லாம் கரெக்டா இருக்கும், எல்லாத்தையும் முடிச்சிருவேன் என்று சொன்னார். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். நான் நூறு இதே மாதிரி கட்ட வேண்டும் என்று சொன்னார். சொன்னீங்களா, நூறு பள்ளிவாசல் இதே மாதிரி நான் கட்ட வேண்டும், அதற்கு நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொன்னார். அந்த உணர்வு, சில சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை என்று சொல்வார்கள். சொன்ன சொல்லுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு விலை இருக்கு. சொல்ல ஒரு சொல்லை சொல்ல மாட்டார்கள், அதை உணர்வுகளால் வெளிப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட அந்த உணர்வுக்கு விலை கிடையாது. சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. துருக்கி நாட்டில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அல் ஃபாத்திஹ் என்கிற ஒரு பகுதி. சுல்தான் முகமது அல் ஃபாத்திஹ் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முன்னறிவிப்பு ஒன்றை நிறைவேற்றியதன் பலனாக அந்த ஊருக்கு அல் ஃபாத்திஹ் என்று பெயர். அங்கே ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் பெயர் கொஞ்சம் வினோதமானது. நம்முடைய பள்ளிவாசலுக்கு பெயர் ஜமாத்துல் உலமா பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலின் பெயர் மஸ்ஜித் சாங்கி யதீம். சாங்கி யதீம் என்றால் துருக்கி மொழி சொல். அதனுடைய அரபு அர்த்தம் கன்னி அகல்து, நான் சாப்பிட்டதாக நினைத்துக் கொண்டேன் பள்ளிவாசல்.
அந்த பள்ளிவாசலுக்கு பேர் என்னன்னா கன்னி மஸ்ஜித் கன்னி அக்கல்து, நான் சாப்பிட்டதாக நினைத்துக் கொண்டேன் பள்ளிவாசல் என்று அதற்கு பெயர். அதை கட்டியவர் ஹைருத்தீன். இங்கே பஹருத்தீன் என்றால் அங்கு ஹைருத்தீன். அவர் அவர் என்ன அடிப்படையில் அவருடைய பேர் அங்கே வைத்தார்கள் கொஞ்சம் வினோதமானது. அவர் ஏழை, பெரிய வசதி வாய்ப்பு செல்வந்தரெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏழை. மாலை நேரத்தில் அவர் வாக்கிங் போவார். வாக்கிங் போகும்போது உங்களுக்கு தெரியும், துருக்கி நாட்டு பதார்த்தங்கள் ரொம்ப சுவை மிக்கவை. எங்கெல்லாம் முஸ்லீம்கள் நீண்ட நெடுங்காலம் ஆட்சி நடத்தியிருக்கிறார்களோ அங்க வந்து சுவைமிக்க பதார்த்தங்களுக்கு நிறைய மதிப்பு. மண்ணடி இப்ப போனா தெரியுமே, மண்ணடி பெரிய மடெல்லாம் போய் பாருங்க, வேற எங்கேயும் கிடைக்காதெல்லாம் கிடைக்கும். அவங்க கட்டி ஆண்ட பகுதிகள். நல்ல நல்ல பொருட்களை எல்லாம் பார்க்கும்போது அதை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுவார். ஆசைப்படுவார் மனசுக்குள்ள சொல்லிக்கிடுவாராம், சாங்கி எதையும் நான் சாப்பிட்டதா நினைச்சுக்கிறேன். ஆனா சாப்பிட மாட்டார். அந்த காசை எடுத்து, அதுக்குன்னு ஒரு காசு வச்சிருப்பார்ல, அஞ்சு ரூபா பத்து ரூபா, இதை எடுத்து வீட்டுல கொண்டு போய் உண்டியல்ல போட்டுருவாரு. சாப்பிட மாட்டார். அல்வா இனிப்பதெல்லாம் பாப்பாரு, சாப்பிட மாட்டாரு. சாங்கி எதையும் நெஞ்சில கை வச்சு சாங்கி எதையும் அப்படின்னு சொல்வாரு. வீட்டுல கொண்டு போய் அந்த காசை உண்டியல்ல போட்டுருவாரு. முதுமை வந்தது, வஃபாத்தாகி விட்டார். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் திடீர்னு அவருடைய ரூமுக்குள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய உண்டியல்ல நிறைய காசு சேர்ந்திருக்கு, காசு நிறைய சேர்ந்திருக்கு. அப்போ மனைவி மக்கள் எல்லாம் சேர்ந்து இதை ஆளுக்கு முட்டா பிரிச்சுக்கலாம், சொத்து சொத்து தானே அது, சேமிப்பு தானே, பிரித்துக் கொள்ளலாம் என்று வருகின்ற போது அவருடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளும் சொல்கிறார்கள், இது அவருடைய உணர்வோடு கலந்த பணம், அவர் ஆசையை அடக்கி சேர்த்த பணம். ஆசையை அடக்குவது இலகுவான ஒன்றல்ல, அதுவும் ஹலாலான ஆசைகள். ஹலாலான ஆசையை அடக்கி அவர் சேர்த்த பணம். ஆகையினால் இந்த பெயரில் இந்த பணத்தை வைத்து நாம் ஒரு பள்ளிவாசலை கட்டி விடுவோம் என்று ஒரு நூத்துக்கு நூத்தி முப்பது மீட்டர் ஒரு பள்ளிவாசல், கிட்டத்தட்ட இருநூறு பேர் தொழுகக்கூடிய அளவுக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டி விட்டார்கள். கட்டி முடிச்ச உடனே அந்த பேரை வைக்கலாம் அந்த பேரை வைக்கலாம் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. இந்த பேர் வைப்போம், மஸ்ஜித் அல்லாஹ், மஸ்ஜித் ராமன், அந்த பேர்கள் வைக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அப்போ அந்த ஊருடைய தலைவர் சொல்கிறார், அந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் சாங்கி எதையும், நான் சாப்பிட்டதாக நினைத்துக் கொண்டேன் பள்ளிவாசல், கன்னி அக்கல்து மஸ்ஜித் கன்னி அக்கல்து மஸ்ஜித் சாங்கி எதையும், சாப்பிட்டதாக நினைத்துக் கொண்டேன் பள்ளிவாசல்னே வச்சிருவோம். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு வேளையும் நான் சாப்பிட்டதாக நினைத்துக் கொண்டேன் என்று சொல்லும் போது அந்த உணர்வு இருக்கு பாருங்க, அது லேசான ஒன்றல்ல. உணர்வை அடக்குவது என்பது லேசான ஒரு விஷயமே கிடையாது. உணர்வுகளுக்கு காரணம் தேவையில்லை. ஒரு ஒரு பிள்ளைங்களை வந்து கன்னத்துல முத்தம் கொடுத்தா அர்த்தம் இருக்கு, காலில் முத்தம் கொடுப்பாங்க, பேத்திகளை எல்லாம் காலில் முத்தம் கொடுப்பாங்க, எங்க எங்கெல்லாம் முத்தம் கொடுப்பாங்க. அந்த உணர்வுகளுக்கு வார்த்தை இல்லை, உணர்வுகளுக்கு அர்த்தம் இல்லை. எங்க நாங்க ஒவ்வொரு செயல்பாடுகளையும் மஷ்வரா செய்துதான் சபை நடந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு ஒரு ஆசை மஷ்வரால சொன்னேன், மஷ்வரால சொல்லி ஆசை தானே, தலைவரால அநேகமாக ஒரு ரெண்டரை அளவுக்கு தேத்த முடியும் என்று அவர்கள் மஷூராவில் சொல்லும் போது நான் சொன்னது, பேசாம ஊருக்கு வெளியில கோவப்பட்டுக்கிடாதீங்க, கூடுவாஞ்சேரியில நல்ல ஒரு கிரவுண்ட் ரெண்டு கிரவுண்ட் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கி பிரமாண்டமா கட்டி ஒரு எத்திமுகானா வச்சு கலக்குவோம் தமிழ்நாட்டை. ஆலிமுகள் மெட்ராஸுக்கு வந்தா தங்குறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி யாரும் வருத்தப்படக்கூடாது, மினிமம் ரேட்ல கொடுப்போம், தமிழ்நாட்டை கலக்குவோம், பிரமாண்டமா ஒரு பள்ளிவாசலை கட்டி எழுப்புவோம், ஒரு முதியோர் இல்லம் வைப்போம், எத்தீம்கானம் வைப்போம் என்று சொல்லப்பட்ட யோசனை. நம்முடைய அசீஸ் ஹசரத் அவர்கள் சொன்னதை போல அந்த மஷூராவில் அவர் சொன்ன வார்த்தை தான் அது. ஹசரத், பள்ளிவாசலுக்கென்று ஒதுக்கிய இடத்தில் அரை அடி உயரத்தில் ஒரு திண்டு கட்டி ஒரு பழைய முசல்லாவை விரித்து பஹருதீன் ஹாஜியார் தொழுதுகிட்டு இருக்கிறாரு. அந்த உணர்வை நீங்கள் பாருங்கள். அது எந்த உணர்வோட அந்த வேலையை செய்து கொண்டிருக்க, எந்த வசதியும் கிடையாது. ஹாஸ்பிட்டல் ஷீட்டு சுத்தி மூட்டைகள் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறார். பள்ளிவாசலுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் அரை அடி உயரத்தில் ஒரு திண்டு கட்டி அதிலே அவர் தொழுது கொண்டிருக்கிறார். அந்த உணர்வை நாம் மதிக்க வேண்டும். இது ஹார்ட் ஆஃப் the சிட்டியா ஆக போகுது. எத்தனை ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசின பேச்சு. அவருக்கு தெரியாத ஹார்ட் ஆஃப் the city ஆக போகுதுன்னு இவரை விட பிள்ளைங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு இப்ப மெட்ரோ வந்ததுக்கு அப்புறம் இதனுடைய அசுர வளர்ச்சி எப்படி என்பது இன்னும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அவருக்கும் தெரியும், அவருடைய பிள்ளைகளுக்கும் தெரியும். ஆனாலும் பள்ளிவாசலுக்கென்று ஒதுக்கிய அந்த இடத்தில் சமரசம் இல்லாமல் பள்ளிவாசல் வர வேண்டும் என்று எடுத்த உறுதியும், இது எங்களுடைய திட்டத்துக்கு எங்களுடைய கனவுக்கு இது போதாது, நீங்கள் கொஞ்சம் விலைக்கும் தர வேண்டும் என்று கேட்டபோது அசீஸ் ஹசரத் சொன்ன காட்சி எனக்கு இன்னும் ஞாபகத்துக்கு இருக்கு. கடைசியா பிள்ளைங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குங்கன்னு சொன்ன உடனே அதை காதிலே வாங்கல, அப்படி ஜம்ப் பண்ணி எந்திரிச்சு வந்து கையெழுத்து போட்டார். அதை நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன், அசீஸ் ஹசரத் முந்தி கொண்டார். அப்படி ஜம்ப் பண்ணி எந்திரிச்சு வந்து அப்படி கையெழுத்து போட்டார் பாருங்க. அது அந்த உணர்வு, அந்த உணர்வுகளுக்கு வார்த்தை கிடையாது. சொல்லாத சொல்லுக்கு விலை இல்லை. அதே போல நம்முடைய தம்பி கட்டடம் கட்டும் போது முதல் நாள் இந்த இடத்தை பார்த்தாங்களே எனக்கு தெரியல. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்னன்னு பாருங்க. ஹசரத்துக்கும் தம்பிக்கும் எந்த பழக்கமும் கிடையாது. ஜும்மால அறிவிச்சிருக்காங்க, வந்து பார்த்திருக்காங்க. வந்து பார்த்த உடனே மஷூராக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவர் சொன்னார், எனக்குன்னு சில பிரின்சிபல் இருக்கு. அவர் சொன்னது, எனக்குன்னு சில பிரின்சிபல் இருக்கு. என்னங்க உங்க பிரின்சிபல்? மெட்ரோ வாட்டர் யூஸ் பண்ணித்தான் கட்டடம் கட்ட வேண்டும். நீங்க யாரை இன்ஜினியரா பிடிச்சிருக்கீங்களோ அவர் கட்டின எல்லா பள்ளிவாசலையும் நான் போய் பார்ப்பேன். உள்ள வெடிச்சிருக்கா, வெளியில வெடிச்சிருக்கா, பாத்ரூம் லீக் ஆகுதா, எல்லாத்தையும் நான் போய் பார்ப்பேன் என்று சொன்னார். பார்த்தார். அதில் சமரசமே இல்லாமல் வந்து தன்னுடைய உழைப்பையும் அவர் தந்தார். பணம் தந்ததோடு முடிந்து விடவில்லை, தன்னுடைய உழைப்பையும் தந்தார். அதே போல செல்லுகின்ற இடங்கள் நம்முடைய சகோதரர் அவர்கள் அவருடைய இடத்துக்கு போனோம், சிரித்த முகத்தோடு. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஜன்னலை திறந்தா ஜிலு நல்ல காத்து வரும் வசதியான அலுவலகம், நல்ல சிறப்பான ஒரு அலுவலகம். அந்த காத்திருக்கவே விடலை எங்களை. போன உடனே வேலை அப்படி கண்ணை காட்டினாங்க. அவர் தூக்கி கொண்டு வந்து வச்சார், முன்னால வச்சார், எடுத்துக்கோங்க, இப்ப விஷயத்தை சொல்லுங்க.
அந்த அந்த மனசு இருக்கு பாருங்க. முதல்ல பணத்தை தந்துட்டு விவரம் சொல்லுங்க, இப்போ எங்க கட்ட போறீங்க, எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட். இதுதான் இதுதான் உணர்வு என்று நான் சொல்ல வருவது. இதுதான் உங்களோட பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க. ஜம்ப் பண்ணி எந்திக்கிறார், எனக்கு பிரின்சிபல் இருக்கு, காசை பிடிங்க, அப்புறம் விளக்கம் சொல்லுங்க நீங்க. இந்த இந்த உணர்வுகளின் பின்னலாக எழுந்ததுதான் இந்த பள்ளிவாசல். இப்படி பல பேருடைய உழைப்பும் உணர்வும் கலந்த ஒரு இடமாக இது இருக்கிறது. அதை நான் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். சாங்கியதின் பள்ளிவாசல் எப்படி அந்த உணர்வோடு கலந்திருந்ததோ. அந்த பெயர் மஸ்ஜிது ஏதாவது வேற பேர் வச்சிருக்கலாமே, ஜமாத்துல் உலமா பள்ளிவாசல் ஏன் பேர் வச்சாங்க? அது உணர்வு. உலமாக்கள் சபைன்னு போனதுனாலதான் காசை தந்துட்டு இப்ப இனிமே சொல்லுங்க ஹஸ்ரத் விளக்கத்தை. விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் நான் இன்னும் நான் முயற்சி பண்றேன் தர்றதுக்கு. அதுதான் அந்த அந்த ஜமாத்துல் உலமா அப்படிங்கிற அந்த வார்த்தை. இந்த நம்பிக்கையை பெறுவதற்கு பல்லாயிரக்கணக்கான உலமாக்களுடைய உழைப்பு இதிலே கலந்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இதற்கு ஒத்துழைத்த நம்முடைய டத்தோ அவர்கள், கூட வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல மாரூப் காக்கா அவர்கள். மாரூப் காக்கா அவர்கள் எப்போ போனாலும் மறுப்பதே இல்லை. எந்த கோரிக்கைக்கு போனாலும் காக்கா அவர்கள் மறுப்பதில்லை. இப்படி நிறைய வாரி வழங்கியிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய இம்மை மறுமை வாழ்வை வெளிச்சமாக்கி தர வேண்டும். இந்த துவாக்கள் எங்களால் இயன்றது. இந்த துவாக்களைத்தான் நாங்கள் உங்களுக்கு தர முடியும். துவாக்கள் என்பது பெரிய ஆயுதம், அது உங்களுடைய இம்மை மறுமை வாழ்வை துலக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த மாநில சபைக்கு நன்றியினை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.